இது காசு இல்லை பணம் இல்லை, எங்கெங்கேயோ போய் ஆப்ரேஷன் பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், ஜவ்வு தேஞ்சு போச்சுங்கிறாங்க. எதுவுமே வேண்டாங்க. நான் சொல்கிறேன், இந்த கரையானோட எச்சல் பட்ட அந்த மண்ணை எடுத்து நீங்கள் செஞ்சு பாருங்க, மருத்துவ குணம் நிறைஞ்சிருக்குங்கிறத அப்புறம் சொல்லுவீங்க. தெரியும். இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வயலுக்கு தான் வந்திருக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நல்ல ஒரு மருத்துவ குணம் உள்ள வீடியோ தான் இது. அங்கே நிறைய பேருக்கு மூட்டு வலிக்குது, நடக்க முடியறதில்ல, படி ஏற முடியறதில்ல, உட்கார முடியல, எந்திரிக்க முடியல, பாத்திரம் போக முடியல, சேரில் தான் உட்காந்துக்கிறாங்க, நடக்கலாம் முடியல. இந்த மாதிரி நிறைய பேர் இதை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரி தான் இருக்குது. அதனால ரொம்ப ஈஸியான ஒரு மருத்துவம் இது. வந்து கிராமத்தில் அந்த காலத்துலேருந்து பண்ணின ஒரு மருந்து தான் இது. அப்படி டவுனுக்குள்ள கிடைக்காதவங்க கிட்ட, கீரைக்காரவங்க கிட்ட யார்கிட்டயா சொன்னால் கிடைக்கும். இல்லை கொஞ்சம் அவுட்டரில் போய் பார்த்தீங்கன்னா அது கிடைக்கும். அந்த பொருள் நீங்கள் கொண்டு வந்து இதை செஞ்சுக்கலாம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது புத்து மண்ணை எடுத்து அதுலேருந்து நம்ம இன்னைக்கு வந்து மருந்து தயாரிக்க போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த புத்து இருக்குது பார்த்தீங்களா, புத்துல வந்து அந்த கரையான் புத்து இருக்குது. அந்த கரையான் வந்து அது உன்னுடைய எச்சலை வச்சு வாயை வச்சு இழுத்து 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 அந்த மண்ணை நல்லா குமிச்சு வச்சுருக்கும். அந்த புத்துல இருக்கிற அந்த எச்சல் பட்ட அந்த மண்ணை எடுத்து அரைச்சி அது கூட இன்னும் 2-3 பொருள் சேர்க்கணும். அதை நான் செய்யல சொல்கிறேன். இந்த பொருளெல்லாம் சேர்த்து அரைச்சி நீங்கள் எங்கெங்கெல்லாம் மூட்டு வலிக்குதோ அங்கே நீங்கள் போட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு வாரம் தொடர்ந்து காலையில் சாயந்தரம் இல்லை ஒரு நேரமாவது போட்டுக்கிட்டே வாங்க. நீங்கள் ஒரு வாரம் போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் அது எப்படி ரிசல்ட் வருதுன்னு நீங்களே கண் கூட பார்ப்பீங்க, உங்களுக்கே தெரியும். இது காசு இல்லை பணம் இல்லை, எங்கெங்கேயோ போய் ஆப்ரேஷன் பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், ஜவ்வு தேஞ்சு போச்சுங்கிறாங்க. எதுவுமே வேண்டாங்க. நான் சொல்கிறேன், இந்த புத்து மண், அதாவது கரையானோட எச்சல் பட்ட அந்த மண்ணை எடுத்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். அது எவ்வளவு மருத்துவ குணம் நிறைஞ்சிருக்குங்கிறத அப்புறம் சொல்லுவீங்க. வாங்க, அந்த மண்ணை எடுத்து எப்படியெல்லாம் என்ன நம்மளாம் சேர்த்து அதை எப்படி செய்யணுங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே ஃபுல்லாக போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் அமைத்து எங்கே தான் நாங்கள் போடுற ரெசிபியெல்லாம் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வாங்க, இப்போ அதை நம்ம வந்து எப்படியெல்லாம் எடுத்து தயாரிக்கிறதுங்கிறது பார்க்கலாம். பாருங்க, இதுதான் புத்து. நல்லா உயரமாக இருந்துச்சு, நல்ல மழை, அதனால் கொஞ்சம் கரைஞ்சிருச்சு. புதுசாக எங்கே கட்டி இருக்குதோ அதுலேருந்து மண் எடுக்கணும், அதுதான் உடனே நம்மளுக்கு வந்து கேட்கும்.
நீ எடு, இல்லைன்னா
பாருங்க, மழை பெஞ்சு கரைஞ்ச உடனே புத்து பூரா கரைஞ்சிருச்சு.
நைட்டு மழை பெஞ்சதுனால கரைஞ்ச மாதிரி இருக்குது. இல்லைன்னா நல்லா இருக்கும். இந்த வாரம் புத்து கடுசா இருக்கும். இந்த வாரம் இந்த வாரம் புத்து பாரு. இங்கே வா, இங்கே வா, கரையான கரையான காட்டு பாருங்க. புத்து மண்ணுக்குள்ள அப்படியே எப்படி இப்படி இந்த பாருங்க கரையான் ஓடுது. இந்த வாரம் இந்த வாரம் கரையான் இந்த காட்டு. இந்த வாரம்
இதில் தான் கரையான் உள்ளுக்குள்ள இருக்குது. இந்த கரையை இதை தின்னு தின்னு அதனுடைய எச்சல் பட்டிருக்கிற அந்த மண்ணை தான் நம்ம எடுத்து வந்து நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம்.
இல்லை, அதில் வந்து கரையானே இது பண்ணிருச்சு.
இந்த வெறும் மண் வேண்டாம், இந்த எச்சல் பட்டிருக்கிற அந்த மண்ணு தான் நம்மளுக்கு வந்து மருத்துவ குணம் நிறைய நிறைஞ்சது. இப்போ இந்த மண்ணை நம்ம எடுத்துக்கலாம். எதுவா அப்படி பாருங்க, இங்கேயே இருக்குது கரையான். அப்படி
புத்து பெரிய புத்து
எச்சல் அந்த பாருங்க எவ்வளோ கரையாக ஊறுதுன்னு.
இந்த மண்ணும் இந்த பிறண்டு ஒரு 5 2 இருக்குது.
இங்கே பிரண்டை பிடிங்கிட்டீங்களா? பாருங்க, இதுக்கு வந்து பிரண்டையும் பிடுங்கிருக்கிறோம்.
பிடிக்கும் சாமி.
இதே இடத்துல புத்து மண் எடுத்துருக்குறோம், கரையான் அதனுடைய மண் எடுத்து வச்சுருக்கிறோம்.
கரையான் ஓடின பாதை, அந்த மண்ணு ஒரு விசேஷமான மண்ணு.
அண்ணன் வச்சுருக்கிறாங்க பிரண்டை. இதோட இன்னொரு பொருள் சேர்த்து இப்போ நம்ம அரைக்க போகிறோம். இந்த மாதிரி கற்பூரவள்ளி தழை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கோங்க. நக்கிறதுக்கு ஒரு குழவிக்கல் எடுத்துருக்கிறேன், நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம வந்து பிரண்டையை சேர்த்துக்கிறோம். பிரண்டையை வந்து அப்படியே சேர்த்துக்கோங்க, நார் எடுக்க வேண்டாம், தலை எடுக்க வேண்டாம், இப்படியே சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்மளுக்கு தேவை சாறு தான், அதனால் நீங்கள் அப்படியே சேர்த்துட்டு இடிங்க. இதை வந்து நல்லா இடிச்சுக்கலாம். நல்லா இந்த மாதிரி நைஸாக இடிச்சிருங்க. கற்பூரவள்ளி தழை அதையே அப்படியே போட்டு இடிச்சுக்கோங்க. பூச்சி இல்லாமல் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதையும் சேர்த்து இடிச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கசக்கி எடுத்துருங்க. நல்லா இடிச்சுட்டு இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
பழைய வேட்டி.
இப்போ இதில் இருந்து சாறு மட்டும் நம்ம எடுத்துக்க போகிறோம். உங்கள்கிட்ட துணி இருந்துச்சுன்னா வெள்ளை துணியில் வச்சு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. நான் கையில் தான் புளியிறேன். இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துட்டு நம்மளுக்கு தேவை இந்த சாறு தான். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம எடுத்துருக்கிறோம் புத்து மண், இது போட்டுக்கலாம். இந்த புத்து மண்ணையை நல்லா இடிச்சுக்கோங்க. நல்லா இடிச்சுட்டு இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த சாறையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இடிக்கணும். ரொம்ப தண்ணியாக போயிடக்கூடாது, பார்த்து ஊற்றிக்கோங்க. ரொம்ப கொல கொலன்னு போயிடுச்சுன்னா நம்ம காலில் வந்து பூச முடியாது, பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி விட்டுட்டு நச்சுக்கோங்க.
நல்லா அந்த அதாவது கொஞ்சம் கூட கட்டி மண் கல் இருக்கு, அந்த கட்டி மண் கல் இது இருக்கக்கூடாது. நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருங்க. பார்த்திங்கன்னா நம்ம இடித்து இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டோம். இந்த கல் இருந்துச்சுன்னா எடுத்துருங்க, இல்லைன்னா விட்டுருங்க. உங்களுக்கு எந்த இடத்துல வலிக்குதோ பாருங்கள், எனக்கு வந்து இந்த இடத்துல நீர் மாதிரி இறங்கிக்கிட்டு வலிக்குது. ஒரு 10-20 நாளாகவே வலிக்குது இந்த இடம், அதாவது இந்த இடத்துக்குள்ள. இப்போ இதில் வந்து தடவணும். நம்ம கையிலே அள்ளி தடவிக்கலாம். இப்படி எடுத்து தடவையில் மேலே இருந்து தான் கீழே இப்படி தடவணும். இப்படி இந்த மாதிரி நீங்கள் தடவி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வாரம் தொடர்ந்து தடவுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனை தீர்வாகும். இதே மாதிரி நீங்கள் ஒரு வாரத்துக்கு கண்டிப்பாக செய்யுங்க, உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸு தெரியும். இன்னொன்று வந்து இந்த மண்ணே உங்களுக்கு வெறும் மண் மட்டுமே தடவலாம். இத்தனையும் நம்ம வந்து அந்த இதெல்லாம் சேர்க்கணும் அப்படிங்கிறது கூட இல்லை. நீங்கள் உங்கள் இதெல்லாம் கிடைக்கணும்னா ஆனால் அந்த கண்டிப்பாக அந்த புத்து மண் வேணும். கரையானோட எச்சல் கண்டிப்பாக அதில் பட்டுச்சுன்னா அதுதான் நிறைய மருந்துக்கு யூஸ் ஆகுது. அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ எங்கள் வீட்டுக்காருக்கு இப்போ கொஞ்ச நாளாக முட்டி வலிக்குதுன்னு இருக்காங்க.
இல்லை இங்கே இருக்கலாம்.
அதுக்காகத்தான் இப்போ இன்றைக்கி வந்து நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி எடுத்து வச்சுடுங்க. எடுத்து வச்சுட்டு கையில் தேய்ச்சிருங்க. இல்லை அப்படியே சொன்ன மாதிரி தான் மேலே இருந்து கீழே இழுத்து விடுங்க. இப்படி இந்த மாதிரி தடவணும்.
இல்லை இது நல்லா கேட்கும்பா, நல்ல மருந்து.
தேய்ச்சி விடுங்க. உங்களுக்கு எங்கே எது வலிக்குதோ நல்லா இப்படி தேய்ச்சி விட்ருங்க.
இந்த காலில் கொஞ்சம் தடவை
இப்போ நல்லா தடவி வச்சு பாருங்கள். நல்லா கீழே இது இந்த மொழிக்கிலெல்லாம் தடவிடணும். ஃபுல்லாகவுமே அப்படியே ஒரு சுற்று போட்ட மாதிரி ஃபுல்லாக தடவிடுங்க. ரெண்டு கால்லையுமே நான் தடவி வச்சுருக்கிறேன். அந்த காலில் லைட்டாக இருக்குது. இதில் வந்து இப்போ ஒரு 10 நாளாக 20 நாளாக எங்கள் வீட்டுக்காரர் இப்போ தான் வலிக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. அதனால லேசாக வீக்கம் இருக்குது, லைட்டாக வலிக்க ஆரம்பிக்குதுன்னு சொன்னோடனே சரி எதுவாக இருந்தாலும் சரி, வீக்கமாக இருந்தாலும் சரி, நம்ம இதை வந்து தேய்ச்சிங்கன்னா சரியாயிடும்.
லேசாக வீக்காக இருக்குல்ல.
அதனால் இப்போ நான் ரெண்டு காலுக்கு தேய்ச்சி வச்சுருக்கிறேன். என் காலுக்கு எனக்கு வந்து நீர் கட்டு, அதாவது இந்த முசைக்கு திரையில் வீட்டுக்குள்ளே திரியிறோம் பார்த்தீங்களா, அந்த இது எனக்கு சேரலை. அதனால இப்போ நானும் தடவி இருக்கிறேன். இப்போ பாருங்கள், இதில் உங்களுக்கு வீக்கம் தெரியும்.
இந்தா இந்த பாருங்க, இந்தா இல்லை
இப்போ சாயந்தரம் நான் வந்து ஒரு 5 மணிக்கு நான் தடவி இருக்கிறேன். நாளைக்கு எப்படி இருக்குதுங்கிறது பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
இதை கழுவ வேண்டாம், காஞ்சிரும், அப்படியே இருக்கட்டும். இப்போ நான் அதை எப்படி தடவுனேன்னா அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த புத்து கரையான் மண்ணை எடுத்து தடவுங்க, அரைச்சி தடவி வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து அரைச்சதை 2 நாளைக்கு கூட வச்சுக்கலாம். ரொம்ப காய விட்டுறாதீங்க, இதில் காஞ்சி போயிடக்கூடாது. அதனால் அரைச்சி வச்சுக்கிட்டு அப்பப்போ அந்த சாறு எடுத்து அரைச்சி போட்டுக்கோங்க. இப்போ இன்றைக்கி வந்து அரைச்சிங்கன்னா இப்போ காலையில் பூசிட்டு சாயந்தரத்துக்கு பூசிக்கலாம், 2 நேரத்துக்கு பூசிக்கோங்க. அதே மாதிரி ஒரு வாரத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை வந்து செய்யுங்க. உங்களுடைய மூட்டு வலி, கை கால் வலி, எந்த இடத்துல வலி இருந்தாலும் சரி, வீக்கம் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அது வந்து நல்ல ஒரு தீர்வை கொடுக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறை இதை செஞ்சு பாருங்கள். கால் வலிக்குது, கை வலிக்குது, மூட்டு வலிக்குதுன்னு சொல்கிறீங்களா, நீங்கள் எல்லாருமே செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும், அதாவது 100ல் 75 பேத்துக்காவது சரியாயிரும். நான் 100க்கு 100ன்னு சொல்ல மாட்டேன். சில பேர்த்துக்கு வேறு பிரச்சனையெல்லாம் இருக்கலாம். வேறு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் சரியாகும். சின்ன சின்ன அந்த மூட்டு வலி, கைகால் வலிக்கெல்லாம் அது கண்டிப்பாக இது குணமாகும். கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.